சார், நான் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தேன் சார், மார்க்கெட்டிங் பா பார்த்துட்டு இருந்தேன்.
சரி.
இப்போ தற்காலிகம் இல்லை சார். எனக்கு இப்போ அதே சிந்தனை சார், வேலை கிடைக்கல, ஒரு மன வருத்தம், நைட்டு ஃபுல்லாக தூக்கம் கிடையாது, ஒரு சிந்தனை, அப்படியே ஒரு டென்ஷன் ஆகுது, வேர்க்குது, ஒரே பாசிட்டிவாக கண்டினியூவாக நைட்டு தூங்கும் போது சார் அப்படியே இது அப்படியே நினச்சிக்கிட்டே அதை நினச்சி இதை நினச்சிக்கிட்டே அப்படியே கண்டினியூவாக செயின் மாதிரி போயிட்டு இருக்கு சார்.
ம் ம் ம்
எப்போ தூங்குறேன் எப்போ எழுந்திரிக்கணும்னு எனக்கே தெரியல சார்.
தெரியல. ம் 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 ம்
உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எனக்கு உடல் இது எதுவுமே நல்லா இது பண்ண முடியல சார். சிந்தனை அப்படி இருக்கு எனக்கு.
சரி, இதற்காக என்ன நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
நான் எதுவுமே சார் எக்ஸசைஸ் செய்கிறேன் சார், இப்போ அது பண்ணாலும் எதுவுமே பண்ண முடியல சார் என்னால்.
ஆ ஓகே. இதில் என்னன்னாக்கா நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை தான் அறுவடை செய்ய முடியும் இல்லைங்களா?
சரி சார், Right sir.
நம்ம நிறைய புத்தகத்தில் படிச்சிருக்கோம், விதை விதைத்தவன் விதை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா?
ஆமாம் சார்.
அதுபோல நாம் என்ன நினைக்கின்றோமோ அது நம்மளுடைய ஆழ்மனதிலே பதிய ஆரம்பிக்கிறது. மேல் மனதும் ஒன்றுன்னு ஒன்று இருக்கு, ஆழ்மனம் என்று ஒன்று இருக்கு. ரெண்டு மனங்கள் நம்மிடம் இருக்கு. இந்த ரெண்டு மனங்களிலே நாம் திரும்ப திரும்ப மேல் மனதிலே பதியக்கூடிய விஷயம் ஆழ்மனதிலே போய் அப்படியே பேஸ்ட் ஆயிடுது.
சரி சார்.
அப்ப என்ன ஆகுதுன்னா, ஆழ்மனதில் என்ன பதிந்திருக்குதோ அதுதான் இன்றைய நம்ம வாழ்க்கை.
சரி சார்.
உங்களுடைய உங்க வயசு உள்ளவங்க, உங்க சேர்ந்தவங்க எத்தனையோ பேர் பெரிய ஆள் ஆயிட்டாங்க இல்லையா?
சரி சார். கண்டிப்பாக சார். அதான் சார் எனக்கு கவலையாக இருக்குது எனக்கு.
கவலைப்படுறதால ஏதேனும் ஒரு நமக்கு நல்லது நடந்திருக்குன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை சார்.
ஏ இப்ப என்ன பண்ணலாம்னா, இதிலிருந்து மீண்டு வர்றது எப்படி அப்படின்னு இன்னிலிருந்து நீங்க என்ன பண்றீங்க, திரும்ப திரும்ப உங்களுக்கு வேலை கிடைச்சிட்டது மாதிரியும், நீங்க நல்லா சம்பாதிக்கிற மாதிரியும், உங்களுக்கு பிடித்த வேலை கிடைச்ச மாதிரி, என்னது உங்களுக்கு பிடித்த வேலை கிடைச்ச மாதிரியும், நீங்க நல்லா சம்பாதிக்கிற மாதிரியும், நீங்க உங்க குடும்பத்தை நல்லபடியா காப்பாத்துற மாதிரியும், இது மாதிரி எல்லாம் பாசிட்டிவான விஷயங்களே ஒரு பத்து விஷயங்களை எழுதி வச்சுங்க பேப்பர்ல.
இல்லை இல்லை சார். சரி சரி சார்.
ஒரு சின்ன துண்டு துண்டு சீட்டில் எழுதி வச்சுட்டு பாக்கெட்ல கூட வச்சுக்கலாம் நீங்க.
சரி சார்.
ஓகேவா? வச்சுட்டு அதை நீங்க திரும்ப திரும்ப படிச்சு படிச்சு பார்த்து அதை நிஜமா நடந்துட்ட மாதிரி கற்பனையில நினைச்சுக்கணும்.
ஓகே சார்.
இப்போ உங்களுக்கு வேலை இல்லையா?
சரி சார். சரி சார். ஆமாம் சார். இல்லை சார்,
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பிடிச்சமான ஒரு நல்ல வேலை, எவ்வளவு சம்பளம் வாங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு ஃபேமிலி ஓட்டுற மாதிரி கும்பகோணம் சிட்டியில் இருந்தால் ஒரு பத்தாயிரரூவா இருந்தால் ஓட்டிக்கலாம் சார் கும்பகோணம் மந்த்லி.
வாக்க உங்களோடது ரொம்ப கம்மியா இருக்கு.
சரி சரி.
நினைக்கிறது நினைக்கிறோம், கொஞ்சம் நல்லா தான் நினைங்களேன். இப்ப என்ன பேர், அதாவது நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணுவாங்க கடவுள்கிட்ட போய், கடவுளே கடைசி வரைக்கும் எனக்கு கஞ்சி ஊத்துப்பா அப்படின்னு. பிரியாணி தான் நினைப்போமே, அட்லீஸ்ட் நம்ம சாதத்துக்காச்சும் வரும்ல. என்ன ஏதோ கும்பகோணத்துல பத்தாயிரம், கும்பகோணத்துல ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்களா இல்லையா? பட் ஓகே, நம்ம என்ன பண்ணலாம்னா இப்போ ஆரம்பத்தில் ஓகே, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு நினைச்சு நினச்சி பாருங்கள்.
இருக்காங்க சார், இருக்காது சார்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு மிக சிறந்த வேலை கிடைச்சிட்ட மாதிரியும், நீங்கள் டெய்லி காலையில் போயிட்டு ஈவினிங் வர மாதிரியும், உங்கள் குடும்பத்தை கஷ்டம் இல்லாமல் நடத்திட்டு இருக்க மாதிரியும் கற்பனையில் இப்போவே கற்பனையில் நினச்சி பார்த்துக்கிடணும்.
சரி சார். சரி சரி sir.
ஓகேங்களா? இப்போ இதை திரும்ப திரும்ப நினைக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அற்புதமான வேலையை உங்களுடைய ஆழ்மனம் காண்பிக்கும்.
Okay sir, okay
அந்த வேலையில சேருவீங்க, நீங்கள் அழகாக பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலேயே சம்பாதிப்பீங்க. அதை நீங்கள் ஒரு ஆறு மாதம் நீங்கள் பண்ணிட்ட பிறகு அடுத்த ஸ்டெப் போகலாம்.
okay sir, okay.
பத்தாயிரம் ரூபாயிலேருந்து நம்ம ஒரு இருபதாயிரம் ரூபாய், அது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இப்போ வேலை கிடைச்ச மாதிரி அப்படின்னு.
சரி சரி சரி.
இதுக்கு என்னென்னா, மீண்டும் நான் அந்த இவர்கிட்ட சொன்ன மாதிரி தான் சேலத்து ஒரு மாணவர் பேசினார் இல்லையா, எந்த ஒரு பயிற்சியையும் தொடர்ச்சியாக முயற்சியுடன் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும்.
ஆமாம் சார்.
நான் நம்ம நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஏதோ நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா கடவுள் ஒரு நேரடியாக வந்து டப்புன்னு கையில போட்டுருவாரு, ஒரு ஆயிரம் ரூபாவா பத்தாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபா போட்டுருவாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறோம். ஒரு ம ஒரு மந்திரிச்சு நம்ம கட்டிட்டோம்னாக்கா எல்லாமே நடந்துரும் அப்படின்ட்டு. இது எல்லாமே உங்க ஆழ் மனதினுடைய வேலைகள், சரிங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
நீங்க இதை ப செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்தா நிச்சயமா இந்த பயிற்சியை பண்ணும் பொழுது, மனோ பயிற்சி, இதுக்கு பேர் மனோ பயிற்சின்னுவாங்க.
சரி.
இந்த மனோ பயிற்சியை நீங்க செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கை மெல்ல மெல்ல மாறுவதை பார்க்கலாம்.